ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லி விசு சார்லாம் பண்ணுவார்ல, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவர் அவர் சார் வந்து ப்ளே பண்ணியிருக்காரு. கடன்காரனா வந்து கடை கொடுத்தவரா வந்து பூ வியா- பூ வியாபாரியா. அவர் வந்து சொல்றப்ப சொல்றாருல, ஐயா நான் செத்ததுக்கு அப்புறம் என்னுடைய ரத்தங்கள்ல யார் உண்மையா இருக்காங்களோ, பொண்ணுக்குன்னு அவர் சொல்ல வரல, யார் உண்மையா இருக்காங்களோ அவங்களுக்கு கூட தான் சொன்னார். அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு பசங்க யாரும் உண்மையா இருக்க மாட்டாங்க, பொண்ணு தான் உண்மையா இருக்கும்னு. ஆனா இந்த அப்பாவுடைய முகத்தை பார்க்கணும்னு அந்த புள்ள வந்து பிறந்த ஐ மீன் வாக்கப்பட்ட இடத்த விட்டு சண்டை போட்டே வந்துருச்சு. அந்த இடத்துல வந்து காது மூக்கெல்லாம் கழட்டுறப்ப நமக்கே கண் கலங்கிடுச்சு ஒரு பொம்பளை பிள்ளைக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் அதுக்கு சொத்துல பங்கு கிடையாது. இன்னைக்கு சட்டங்கள் இருந்தா கூட அந்த சட்டங்கள் மேலோட்டமாக தான் அமல்ல இருக்கு. ரியல் வாழ்க்கையில கிராமத்துங்கள்லாம் அது கிடையவே கிடையாது. பொண்ணுக்கெல்லாம் ஒன் தேர்ட் ஒரு அமௌண்ட் தான் கொடுப்போம். அது வந்து மொத்தமா அந்த நல்ல உள்ளத்துக்கு போய் சேரணும்னு சொல்றது வந்து ஒரு அழகான ஃபேமிலி டிராமா. நீட்டா பண்ணியிருக்காரு, அங்கங்க போகவே இல்லை கதையை. பாக்கியவான்ற டைட்டில் வந்து ஸ்ட்ரைட் லைன்ல வந்து கதையை சொல்லியிருக்காரு. இயக்குனருக்கு வந்து ஒரு சிறந்த கதாசிரியராகவும் இயக்குனராகவும் குடும்ப கதைக்கான களத்தை வச்சு பின்னி பெரிய வளம் வருவார் நம்புறேன். வாழ்த்துக்கள்.
ரெண்டு பேரும் நடிகர். அது ஒரு பஞ்சாயத்து மாதிரி தான் படத்தில் திருப்பி சொல்கிற ஒரு பஞ்சாயத்து மாதிரி தான் ரொம்ப உங்களுக்கு.
வணக்கம், என் பேர் ஜெயராஜ். நான் வந்து நம்ம யூனியன் மெம்பர்.
இதான் பஞ்சாயத்து.
ஃபஸ்ட்டு வருஷம் வந்து கருணைன்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன் ஐஎஃப்ஏ.
அப்படியா? ஓகே ஓகே.
ரெண்டாவது வருஷமாக கதை அனுப்புகிறேன், செலக்ட் ஆகுது. எல்லா அக்கௌண்ட் டீட்டெயிலாம் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க ஃபஸ்ட் வருஷம் பண்ணவங்க ரெண்டாவது வருஷம் பண்ண வேணாம், ஏன்னா இருக்கிற மெம்பருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கணும்ல, நீங்கள் அனுப்பாதீங்க அப்படின்னு. அது நின்று போச்சு. பயங்கர வருத்தம் தான். ஏன்னா ஐஎஃப்ஏ அப்புறம் அந்த ஃபெஸ்டிவல் பயங்கரமாக இருக்கும். நம்ம பெங்களூர் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வந்தவங்களுக்குலாம் தெரியும். அது வந்துட்டு சோகமாக இருக்கிறப்போ சாமிநாதன் ஃபோன் பண்ணுறாரு. அவர் நம்ம நண்பர் தான். அவர் அவர் ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி ஒரு கதைன்னு நான் செலக்ட் ஆயிருக்கேன், பண்ணுறேன், ஒரு ரோல் இருக்குது, நீங்கள் நடிக்கிறீங்களா? நான் பா இதை விட என்னப்பா சந்தோஷம், தாராளமாக பண்ணலாம் அப்படின்னு போயிட்டேன். ஆனால் ஷூட்டிங்கில் வந்து நம்ம சொல்லி கொடுக்குறது ரொம்ப நல்லா இருக்கும், திட்டி குட்டி சொல்லி நல்லா இருக்கும். நடிக்கிறப்ப ரொம்ப அது கஷ்டமான ஒரு விஷயம். அது வந்துட்டு பக்கம் பக்கமாக டைலாக், என்னடா இந்த டைலாக் சொல்ல மாட்டேன்றேன்னு திட்டுறோம். அந்த ரெண்டு லைன் சொல்றது ரொம்ப கஷ்டம். அப்புறம் முழுக்க முழுக்க அதில் ஏதாவது பாராட்ட வேண்டியிருந்ததுன்னா அது முழுக்க முழுக்க இயக்குனர் தான் சார். அது இயக்குனராக அந்த வேலை வாங்கிட்டார் அவர் வந்துட்டு. அப்புறம் நம்ம கேமராமேன் சார், இவர் வந்து இவரோட ஒத்துழைப்பு இல்லைன்னா இது இந்த அளவுக்கு ஒரு தரமான இதுவாக வந்திருக்காது. கேமராமேன் சார் ரொம்ப நல்லா பண்ணார், எடிட்டர் நல்லா பண்ணார், மியூசிக் டைரக்டர் நல்லா பண்ணார். டீம் ஒர்க் அப்படின்றது இந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து வின் பண்ணிச்சுன்னா அது டீம் ஒர்க். அதனால இயக்குனருக்கு நன்றி, இந்த ஒத்துழைப்பு கொடுத்த அந்த டீமுக்கு நன்றி, வாய்ப்பு கொடுத்த நம்ம தமிழ்நாடு இயக்குனர் சங்கத்துக்கு நன்றி, ஐஎஃப்ஏ அவங்களுக்கும் மிக முக்கிய நன்றி. ஏன்னா அந்த நன்றி வந்து ரொம்ப முக்கியம் நமக்கு. அந்த உணர்வோடு இருக்கிறதால இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் கிடைக்குதுன்னு நான் நினைக்கிறேன். நன்றி சார்.
அடுத்து ஒளிப்பதிவாளர் உமா சுதா, ஒளிப்பதிவாளர்.
இந்த வாய்ப்பு வழங்கிய சாமிநாதனுக்கும் மற்றும் அனைவருக்கும் நன்றி.
இது மட்டும் போதும், அது மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் ரெண்டு
பையன்,
ஆ, இவன் மூத்த பையன் கொஞ்சம் தாடி வளர்த்துக்கிறான். அப்பா அந்த சோமாட்டார் பாரு, பத்து லட்சம் போச்சுன்ட்டு சிவன் தாடி வச்சுட்டான்னு நினைக்கிறேன்.
கடன் கட்டுறதுக்கு பயந்து கடன் கட்டுறதுக்கு பயந்து தாடி வச்சார்.
அது சிவன் அவர் தான் சொல்ல வரல.
அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். முதலாவதாக நான் சொல்லிக்கொள்வது என்னென்னா, இந்த இயக்குனர் சங்கத்துக்கு ரொம்ப ரொம்ப thanks பண்ணிக்கணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட பல உதவி இயக்குநர்கள் தேடிக்கினே இருக்கிறாங்க. அந்த மாதிரி உங்களோட திறமைகளை வாங்க, நான் வழி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வழி பண்ணி கொடுத்து இன்றைக்கி இவ்வளோ பேரை உருவாக்கி வச்சுருக்காங்க. அதனால் இந்த இயக்குனர் சங்கத்துக்கு நான் thanks பண்ணிக்கிறேன். என்னுடைய முதல் படம் இதுதான். இதுக்கு முன்னாடி எனக்கு நடிக்கலாம் தெரியாது. இல்லை, நான் ஒரு படம் எடுக்கிறேன்னு நினச்சி பிளான் பண்ணிவிட்டு மூவ் பண்ணி போகும்போது இந்த தாடியோடு தான் இருந்தேன். படம் பேர் பொம்மி, அப்பா பேர் சிவன். அந்த படம் நான் தான் டைரக்ஷன் பண்ணுகிறேன். அதில் கொஞ்சம் போயிருக்கு படம். அதில் உடனே வந்து நான் ஒரு படம் பண்ணுறேன், ஷார்ட் ஃபிலிம், நீங்கள் வாங்க பண்ணுங்க உங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க சாரு. சொன்னதை கேட்ட உடனே அந்த தாடியெல்லாம் எடுத்துகிட்டு உடனே வந்து நான் நடிச்சு கொடுத்தேன். எனக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இது. ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த சாமிநாதன் சாருக்கும் ரொம்ப நன்றி. நன்றி சார்.
டைட்டில் வந்து பாக்கியவான். பாக்கியவானா இல்லை பாக்கிய பாக்கியவதியா அப்படின்றது ஒரு யோசிக்க வேண்டியது இருக்குது. ஆ பாக்கியவான் பெண்களை பற்றி பெருமையாக பேசியிருக்காரு. பெருமையாக பேசுகிறதுல அதுதான் உண்மை. உண்மையை பெண்ணை பெற்றவன் தான் பாக்கியவான். ஒரு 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 உண்மை வாழ்க்கையில் உண்மையை சொல்லி ஆகணும். ஒரு அப்பா வந்து ஒரு பையன் வீட்டுக்கு போகிறதுக்கும் மக கட்டி கொடுத்த மகள் வீட்டுக்கு போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. பையன் வீட்டுக்கு போகலாம், அங்கே மருமக என்ன தான் நல்லா கவனிச்சிட்டாலும் சரி, அப்பா மாதிரி நினச்சி பண்ணாலும் சரி, அங்கே அந்த அளவுக்கு அப்பாவுக்கு உரிமை இருக்காது. பையன் நல்லா வச்சுட்டாலும் சரி, மருமக நல்லா வச்சுட்டாலும் சரி, ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே இருக்க மாட்டாங்க. ஆனால் பொண்ணு வீட்டில் அந்த உரிமை இருக்கும். பொண்ணு வீட்டில் இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கும். என்ன காரணம்னா, இப்போ பொண்ணு வீட்டில் இருக்கும்போது ஒரு டீ சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா, அம்மா டீ கொடுமா அப்படிம்பாங்க. அக்கா கொஞ்சம் சுடுதண்ணி கொடுத்தறியாக்கா அப்படிம்பாங்க. மதியம் ஒரு பதி ஒரு பதிச்சுன்னா அக்கா சாப்பிடலாமா, இதெல்லாம் இவங்களே கேட்டுருவாங்க. டீ கேட்பாங்க, சாப்பிடலாம்னு கேட்பாங்க, கேட்டுருவாங்க. ஆனால் மகன் வீட்டில் இருக்கும்போது மருமக கொடுத்தா தான் டீ, மருமக கூப்பிட்டா தான் சாப்பாடு.
அது நான் வந்து உங்க பிரச்சனை கேட்கல. பொதுவான பிரச்சனை பேசிக்கிட்டு இருக்கும்போது சுயசரிதை பேசக்கூடாதுங்க.
பசங்க உள்ள வரக்கூடாது.
அதாவது எங்கே ஒரு இடத்துல பசிச்ச உடனே சாப்பிடலாம்னு கேட்குற இடம் தான் உண்மையான இடம். அவங்க போடும்போது தான் நம்ம சாப்பிட்றோம்னா அது உண்மையில இடம். அது மாதிரி மருமக என்னதான் கறி சோறு என்னதான் பண்ணால் கூட அவங்க கூப்பிடும்போது தான் அப்பா போய் சாப்பிடுவாங்க. அம்மாவும் சொல்கிறேன், அம்மாவும் சாப்பிடுவாங்க. மகவும் அப்படி இல்லை, பசிச்ச உடனே கேட்டுருவாங்க, என்னம்மா லேட் ஆகுது, என்னம்மா ஒன்றரை மணி ஆச்சு. இந்த உரிமை தாங்க வாழ்க்கை. இந்த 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 உரிமை தான் நம்ம ஒரு நம்ம ஒரு வாழ்க்கையோட அர்த்தம். அது என்ன உண்மைன்னா,
பாக்கியவான் கதைக்களம் வந்து திரைப்படமாக உருவாகிறதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த என்னோடய தொழில்நுட்ப கலைஞர்கள் மற்றும் நடிகர்களுக்கு நான் மிகவும் நன்றி தெரிவிக்கிறேன். Thank you.
விட மாட்டோம். நாங்களும் நிறைய பேசுவோமா, இவங்க மட்டும் சுருக்கமாக பேசுவாங்க. இல்லை, இந்த தாட் எப்படி தோணுச்சு? ஏன்னா ஒரு கதை உருவாகிறதுக்கும் எங்கேயாவது ஒரு ஒரு பொறி பட்டா தான் நம்ம கதை உருவாக்கும். இல்லை ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும், இல்லை ஒரு நம்ம லைஃப்பில் ஒரு பாதிக்கப்பட்டிருப்போம், இல்லை ஒரு நண்பன் கிட்ட பாதிக்கப்பட்டிருப்போம். ஏதோ ஒரு விஷயம் பாதிச்சா தான் அது ஒரு கதையாக வரும். எங்கே பாதிச்சு உங்க வீட்டில் சொல்லிடாதீங்க.
எல்லாம் இருக்கத்தான் சார் செய்யும் உண்மையிலே. அது இவ்வளோ நம்ம ஃப்ரீயாக பார்க்கணுன்னா நம்ம நம்ம வீட்டில் ப்ரிவியூ பார்த்துருக்கோம்.
ஆக்சுவலாக இது வந்து ஒரு உண்மையான இன்சிடென்ட் தான்.
ஆ.
என்னென்னா, அது என்ன நடந்ததுன்னா, எங்கள் பக் நான் ஆக்சுவலாக கும்மிடிப்பூண்டி சார், திருவள்ளூர் மாவட்டம்.
சரி, க்ரௌடுனா இடிக்கத்தான் செய்வாங்க.
பக்கத்தில் மருதம்பேடுன்னு ஒரு வில்லேஜ்.
அந்த மாதிரி நினச்சி.
ஏய், யாருப்பா பேசுறது?
பக்கத்து ஊரில் இதே மாதிரி ஒரு பெரியவர் இறந்துடுறாரு. இறக்க சொல்ல அவர் உண்மையாக கடன் வாங்கி வச்சுட்டு தான் போகிறாரு. அவர் இதே மாதிரி ரெண்டு பசங்க இருக்காங்க. பொண்ணு வந்து லவ் மேரேஜ், அது லவ் மேரேஜ். இதே மாதிரி ஒருத்தர் கடன் கொடுத்து ஒரு உண்மையாக வந்து கடன் கேட்குறாரு, பசங்க கொடுக்க மாட்டேன்றாங்க. அந்தால என்ன சொத்து சேர்த்து வச்சுட்டு போனால் நாங்கள் எதுக்கு திருப்பி கொடுக்கணும், அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லையா அப்படின்றாங்க. அந்த பொண்ணு வருது பஸ்ஸுக்கு வந்தால் இப்போ தானே அந்த பொண்ணால் இப்போ அவள் கல்யாணம் பண்ணிட்டு போனான்ல, ரொம்ப புவர் குடும்பம் அது. இப்போ இந்த பொண்ணுக்காக நான் இது வந்து காட்சி அமைப்புக்காக மாற்றுனது. அந்த பொண்ணுக்கு வெறும் மஞ்சள் கயிறு தான் இருக்குது, இவ்வளோ செயின் வளையல் ஏதாவதுன்னு போட்டிருக்கான். அவன் அடைக்கணும்னு நினைக்கிறான், அப்பம்பட்ட கடனை முடியல. எவ்வளோ கெஞ்சி பார்க்குறா, என் அப்பா சாவில் வந்து பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு கெஞ்சி பார்க்குறா. அவர் இறங்கி வரா மாதிரியே இல்லை. அது பெரிய சண்டையாக மாறிடுச்சு. இப்போ இது வரைக்கும் நான் கதையை எடுத்துக்கிட்டு எந்த சினிமாவாக அப்படி மாற்றி தான்.
அது ரெண்டு தான். ரெண்டு தான். ரெண்டு தான். கொஞ்சம் சிறப்பாக இருக்கு.